கால சர்ப்ப தோஷம், அதாவது நிறைய பேர் இந்த கால சர்ப்ப யோகத்தையும் கால சர்ப்ப தோஷத்தையும் குழப்பிக்கிறாங்க. இந்த கால சர்ப்ப தோஷன்றது நீங்க மேல இருக்கிற அந்த படத்துல பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பாம்போட தலைப்பகுதி கேதுன்னும் வால் பகுதி ராகுன்னும் அழைக்கப்படுது. அந்த மாதிரி இந்த ஜாதக கட்டத்துல ராசி சக்கரத்துல பார்த்தீங்கன்னா கேதுவிலிருந்து ராகு வரை, அதாவது தலைப்பகுதியிலிருந்து வால் வரை அந்த பாம்பு மாதிரி கிளாக் வைஸ்ல லக்னம், ராசி மற்ற எல்லா கிரகங்களும் அந்த பாம்போட வயிற்றுக்குள்ள மாட்டின மாதிரி இருக்கிற ஒரு அமைப்பு தான் காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த காலசர்ப்ப தோஷத்தினுடைய விளைவாக அந்த ஜாதகருக்கு ஒருவேளை ராகு திசையோ அல்லது கேது திசையோ நடந்தால் மிக கடுமையான தோஷங்களை உண்டாக்கும். அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா, இப்ப உதாரணமா இந்த ஜாதகத்துல, இப்ப நான் காட்டியிருக்கிற இந்த ஜாதகத்துல மேஷ லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல புதனும் ராகுவும் இருக்கு. இப்ப ஒருவேளை அந்த ஜாதகருக்கு ராகு திசையில புதன் புக்தியோ அல்லது புதன் திசையில ராகு புக்தியோ வந்தா, நல்லா இருக்கிற மனுஷன் திடீர்னு ஒரு பைத்தியம் பிடிச்ச நிலைக்கு கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மெடிக்கலா கூட அதை கண்டுபிடிக்க முடியாது. என்ன சரி பண்ணாலும் அது சரி ஆகாது. ஆனா அந்த திசை முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா மாறக்கூடிய வாய்ப்புகளும் அவருடைய விதிப்பலன் அடிப்படையில இருந்தால் உண்டு. அதுபோல கேது திசையிலையும் நல்லா இருக்கிற மனுஷன் ரொம்ப படு கஷ்டப்படுவார். கேது திசையினுடைய கஷ்டத்தை சொல்லி மாளாது.